வணக்கம், உங்கள் கடல் விவசாயி. இப்போ நான் கடற்கரையை ஒட்டி உள்ள ஒரு சிறிய தோப்பில் தான் நின்றுக்கிட்டு இருக்கேன். இந்த தென்னந்தோப்புலாம் பாருங்கள், எந்த அளவுக்கு மழை தண்ணி கிடக்குன்னு சொல்லி. அதாவது மண்டபம், அது பக்கத்தில் உள்ள முனைக்காடு, அந்த இடங்கள்லாம் வந்து நேற்று வந்து அளவுக்கு அதிகமான மழை பெஞ்சிருக்கு. இந்த ஒரு நாள்லேயே ஒரு 2 மணி நேரத்துலேயே 25 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. அந்த மழையோட பாதிப்பு தான் இந்த அளவுக்கு அந்த தோப்பே மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் வந்து கிடக்குன்னா பாருங்களேன், எந்த அளவுக்கு மழையோடைய பாதிப்புகள் வந்து இதில் வந்து அதிகமாக தெரியும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த அளவுக்கு இந்த தோப்பு முழுவதுமே ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. தூரத்தில் பார்க்கக்கூடிய அந்த கிணறு, அது பக்கத்தில் உள்ள மோட்ரு எல்லாமே வந்து மூழ்கி தான் போயிருக்கு. தரை மட்டத்துக்கு மேலே உள்ள அந்த ஒரு ஒன்றரை உரையில் மட்டும்தான் உங்களுக்கு தெரியுது. மற்ற எல்லாமே ஃபுல்லாக எல்லாமே தண்ணியாக தான் இருக்குது. நம்ம அந்த கிணத்து பக்கத்தில் போய் திறந்து பார்க்க போகும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதாவது கைக்கு எட்டக்கூடிய அளவுக்கு தான் அந்த கிணத்துல வந்து தண்ணி கிடக்குன்னா பாருங்கள், எந்த அளவுக்கு மழை வந்து அதிகமாக பேஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்க, அதாவது நம்ம கையை ஓட்டி பார்க்கும்போது ஒரு 1.5 அடிக்கு உள்ளதான் வெறும் எம்டியாக வந்து அந்த உரை இருக்கும். மத்த எல்லாமே தண்ணியாக தான் இருக்குது. குறைஞ்ச ஒரு 13 உரைக்கு மேலே அந்த 2-3 மணி நேரத்தில் பேஞ்ச மழையில் வந்து இந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து அதிகமாக இந்த கிணறு ஃபுல்லாக சேமிச்சிருக்கு.
அவ்வளோதான்.
அவ்வளோ ஒரு மழை பெஞ்சிருக்குங்க நம்ம ஊரில். காற்று மழையும் வந்து செமையாக கலக்கி எடுத்துருச்சு.
பூரா மூடிடுச்சு.
இன்னும் வந்து மழை வந்து விட்ட மாதிரி இல்லை.
மோட்ரு போட்டு தண்ணி
காற்று கூட கொஞ்சம் இளைச்சிருக்கு. ஆனால் வந்து மழை வந்து பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஆமாம், இதெல்லாம் வந்து 5-6 வருஷத்துக்கு முன்னால் உருவாக்கின அந்த தென்னங்கன்றுடைய தோப்பு தான் இது.
வந்துச்சா?
இந்த தென்னங்கன்றுலாம் வந்து இடையில இடையில இப்படி சில சமயத்தில் இந்த பூச்சி இதுகளில் வந்து பாதிப்பு வந்து இந்த கன்றுகளை அகற்றிட்டு இந்த கன்றுகள் இப்போ வந்து ஒரு 4 வருஷ கன்று நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு.
நல்லா இருண்ட கண்டு.
ஆனால் இப்போ குருத்த அளவுக்கு தண்ணீர் வந்துருச்சு. எந்த அளவுக்கு பாதிப்பு வரும்னு தெரியலை. அடுத்து வந்து நான் வந்து அந்த முனைக்காடு பாசி மீன்லாம் வளர்ப்பாங்கள்ல, அந்த இடத்துல தான் நின்றுக்கிட்டு இருக்கேன், அந்த கடற்கரையில். அது பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த காற்று இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்கு. மழையும் வந்து விட்ட மாதிரி இல்லை, இன்னும் மழை வந்து பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அங்கே வந்து பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னா, அதாவது நம்ம பார்த்த இப்போ இந்த சின்ன தென்னந்தோப்பும் இந்த கடற்கரையும் பக்கம் பக்கம் தான் அமைஞ்சிருக்கு. ஒரே இடத்துல தான் நின்று நான் வந்து வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த கடல் தண்ணி வந்து மேலே ஏறி திருப்பி மழை தண்ணியும் சேர்ந்து இப்போ அது வந்து கீழ்மட்டத்தை நோக்கி வந்து நகர்ந்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட கடல் அலைகள் வந்து எவ்வளோக்கு வந்திருக்குன்னா அதாவது 100 மீட்டருங்க, 300 அடிக்கு மேலே தண்ணீர் வந்து ஏறி இறங்கியிருக்கு. இதெல்லாம் இந்த பாசி வளர்க்கக்கூடிய செட்டு தான் இது. பெண்கள் ஆண்கள் எல்லாம் உட்காந்து இதில் தான் பாசிலாம் கோர்ப்பாங்க. மீன்கள் கூண்டுகளுக்கு மீன்கள்லாம் அந்த இடத்துல நாங்கள் உட்காந்து வெட்டுவோம். நீ ஏற்கனவே உள்ள வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இது ஃபுல்லாக இப்போ எல்லாமே தண்ணி வந்து மேலே ஏறி சாய்ச்சிருக்கு. கடல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 அடிக்கு கீழே தாங்க இருக்குது. இப்போ வந்து இந்த அளவுக்கு இருக்குது. எந்த வருஷமும் காணாத அளவுக்கு வந்து அலைகள் வந்து அதிகமாக இங்கே வந்து பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு காற்று. நல்லா பாருங்கள், இந்த இது வந்து மீன் வளர்க்கக்கூடிய கூண்டு, ரெண்டாவது கடல் பாசி ஆராய்ச்சிகள்லாம் அந்த மாதிரி கூண்டுகளையும் பயன்படுத்துவாங்க. அது எல்லாமே வந்து கரையை கீழே இறங்கிருச்சு. இறங்கிருந்தாங்க பேஞ்ச மழையில் வந்து மேற்று பகுதியிலேருந்து கீழே வந்து எந்த அளவுக்கு தண்ணி ஓடியாது பாருங்க. ரொம்ப பெரிய ஓடை ஏற்படுத்தி எந்த அளவுக்கு உடைப்புகள் ஏற்படுமோ அந்த அளவுக்கு ரொம்ப அகலமாக கிட்டத்தட்ட ஒரு 15 அடி 20 அடிக்கு அகலமாக வந்து அந்த மேல் பகுதியில் உள்ள தண்ணி ஃபுல்லாக அந்த உடங்காடு இருக்குது பாருங்கள், அதில் இருந்து இறங்கி வந்த தண்ணி வந்து ஃபுல்லாக கடலில் வந்து கலந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஃபைபர் போட்டு வல்லம் எல்லாமே இந்த காற்றில் வந்து அப்படியே கொஞ்சம் கடலில் இருந்து மேல் மட்டத்துக்கு வந்திருக்கு. கீழே உங்களுக்கு இறக்க முடியாத அளவுக்கு ரொம்ப சிரமத்தில் தான் எல்லாருமே இருந்துக்கிட்டு இருக்கோம். இந்த குடிசை எல்லாத்தையுமே இந்த குச்சியெல்லாம் பந்தல் எல்லாத்தையுமே சாய்ச்சிருச்சு. அந்த அளவுக்கு வந்து இந்த வாடைக்காற்றுடைய பாதிப்பு வந்து இருந்திருக்கு. இந்த மீன் கூண்டுகள்லாம் பாருங்கள், மீன் கூண்டுகள்லாம் வந்து ரொம்ப மேலே தான் இழுத்து வச்சுருந்தோம். இழுத்து வச்சாலும் இது கடலால் வந்து இங்கே பக்கத்துலேயே வந்துருச்சு. இந்த காற்றுகள் வத்தினா தான் உங்களுக்கு அடிக்கிறது குறைஞ்சாதான் நமக்கு எந்த அளவுக்கு இது கரைப்பகுதி கடல் பகுதின்னு தெரியும். இது எல்லாமே வந்து இந்த கடல் தண்ணி வந்து மேலே ஏறி திருப்பி பாருங்கள், இந்த சின்ன கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, அதை எல்லாமே மூடிடுச்சு. மண்ணுங்கெல்லாம் சேர்ந்து சேறு சகதியெல்லாம் எல்லாம் வந்து கடல் மட்டத்துலேருந்து தண்ணியோடு சேர்த்து வந்து மூடி இருக்குது. இதெல்லாம் கிடக்கிறது கடல் தண்ணி மழை தண்ணி கலந்தான் கிடக்கு. ஆமாம், அந்த ரோடு வரையும் தண்ணி வந்துருச்சுங்க. அப்போ எந்த அளவுக்கு இருக்கும் பாருங்கள். வேலைகள் எந்த வேலையும் பார்க்க முடியல. அந்த அளவுக்கு வந்து இயல்பு வாழ்க்கை வந்து ரொம்ப பாதிச்சிருச்சு. சும்மா அந்த வல்லம் வேறு இந்த குடிசைகள் இந்த தோப்பு எல்லாத்தையும் வந்து சும்மா மேல்பார்வை மட்டும் பார்த்துட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். அந்தளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு இந்த காற்று மழையும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.